ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பெண்ணை ஏமாற்றி வயிற்றுலையும் குழந்தையும் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் வந்து அவர் வந்து சைலண்டாக இருக்கிறதுங்க வந்து மகா ஏக்கத்தனம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்கு மேலே அந்த போராட்டத்தை அவங்க பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த போராட்டங்களில் சில நியாயங்களை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துறாங்க. சர்ப்ரைஸ் கொடுக்கறது, அதாவது புக்கே கொடுக்கறது, பூ கொடுக்கறது, இதெல்லாமே வந்து பண்ணிட்டு இன்னைக்கு வந்து டோட்டலாகவே இல்லைங்கிறாரு. அப்படின்னும் போது இப்போ சிம்பத்தி வந்து எப்படின்னா joy crizildaa மேலே திரும்ப ஆரம்பிச்சிச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து joy crizildaa மேலே பரிதாபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கணவருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னுடைய குழந்தைக்கு வந்து நீதி சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ 7 மாதம் ஆயிடுச்சு, அந்த குழந்தை வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் 2-3 மாசத்துல வந்து பிறக்க போகுது. இந்த சமுதாயத்தில் அந்த குழந்தை என்ன செஞ்சிச்சு? தப்பு செஞ்சவங்க இவங்க 2 பேர். ஸோ குழந்தை எந்த தப்புமே செய்யாத ஒரு குழந்தை வந்து பாதிக்கப்படுது. சரவணபவன், அந்த சரவணபவன் ஹோட்டல்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த கேஸ், அந்த ஜீவஜோதிங்கிற இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து கோடிகளில் பணம் தரேன், என்ன வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான பல பேரங்கள் வந்து நடந்தது. அரசியலில் இருந்தவங்கெல்லாம் அன்னைக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து சரவணபவன் அண்ணாச்சி இந்த கேஸ்லேருந்து வெளியில் வரணும், கோடிகளை கொடுத்து எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னா, ஒரு பெண் அவ வந்து நீதிக்கு போராட ஆரம்பிச்சிட்டான்னா நீங்கள் கோடிகள் இல்லை எவ்வளோ கோடி கொட்டி கொடுத்தாலும் எனக்கு நீதி தான் வேணும்னு போராட ஆரம்பிச்சிட்டான்னா அங்கே நீங்கள் ஜெயிக்க முடியாது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மஸ்கர் Balaji Prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த மாதம்பட்டி joy crizildaa விவகாரம் வந்து இந்த எல்லையோடு பேசினால் போதும் அப்படின்னு ஒரு ஒரு முறையும் கடந்து செல்கிறாங்க. ஆனால் அவர்கள் தரப்பிலிருந்து வர ரியாக்ஷன், மாதம்பட்டி சைட்லேருந்து நோ ரியாக்ஷன், ஒன்லி ஆக்ஷன் தாங்கிற மாதிரி கோர்ட்டுக்கே போயிட்டார். இவங்க சைட்லேருந்து தன்னுடைய ஆதங்கத்தால் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு இப்போ அதாவது வரக்கூடிய செய்தியில் பாதிக்கப்பட்டவராக இவர்கள் சொல்கிறாங்க. பட் அவங்க ஏமாத்து நோக்கம் கொண்டவங்களாங்கிறதெல்லாம் அது வேறு சப்ஜெக்ட். பட் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னை ஏமாத்திட்டாருங்கிற ஒரு கண்ணீரோடு வீடியோக்கள் போடுறாங்க. அடுத்தடுத்து பார்த்தா புகைப்படங்கள் வருது, சர்ப்ரைஸ் பண்ண வீடியோ வருது, ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. மாதம்பட்டி தற்போது ரியாக்ட் பண்ண தொடங்கியிருக்கிறாரு, கோர்ட்டுக்கே போயிருக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்கலாம்?
முதல்ல ஒரு விஷயம் அது ரொம்ப தெளிவாக எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, முதல் மனைவி மாதம்பட்டிக்கு இருக்கும்போது joy crizildaa ரெண்டாவது மனைவி அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த கிளைம் வந்து எந்த காலத்துலையுமே அவங்களுக்கு செல்லாது. அவங்க ரெண்டாவது மனைவிங்கிற அங்கீகாரம் எப்போவுமே வந்து joy crizildaa கிடைக்காது. ஆனால் joy crizildaவோட வயிற்றுல வளர்கிற குழந்தை அது மாதம்பட்டியோட குழந்தைன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டியோட வந்து திருமணமானது முதல்ல மாலை மாற்றிக்கிறதுக்கான மாலை மாற்றின ஃபோட்டோ மட்டும்தான் வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தாலி கட்டின ஃபோட்டோ கூட வெளியிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் போய் joy crizildaa வீட்டில் போய் பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியிலேருந்து வீடெல்லாம் சுற்றி காமிச்சிருக்காங்க. வீடெல்லாம் சுற்றி காமிக்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே மாதம்பட்டியோட ஃபோட்டோஸு joy crizildaவோட இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி வாங்கின அவார்ட்ஸ் எல்லாமே அங்கே இருக்கிறது எல்லாமே அவங்க வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுது, joy crizildaa மாதம்பட்டி அவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்க திருமணம் செல்லாதுங்கிறது ஒரு பக்கம், ஆனால் 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க பல வருடங்கள், கிட்டத்தட்ட 2-3 வருஷம் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்காங்கிறது வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து வெளிப்படையாக தெரிய வருது. ஸோ இதில் வந்து எப்படி சொல்கிறது, joy crizildaa சொல்கிற கருத்துக்கள் உண்மையான விஷயமா இருக்குது. ஸோ இந்த குழந்தைக்கு மாதம்பட்டி தான் வந்து தகப்பன்றதுக்காண்டி எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவேனா அப்படிங்கிறது வந்து joy crizildaa சொல்லியிருக்காங்க. ஸோ மாதம்பட்டி சைடு பார்த்தீங்கன்னா எந்த ரியாக்ஷனுமே இல்லை, சைலண்ட்டாக இருக்கார். அதுவும் குரோஷி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்டாட்டி அந்த வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, அதை வந்து அவர் ரீக்ரியேட் பண்ணி போட்டிருந்தார். ஸோ அதுக்கு மட்டும் ஒரு நக்கலாக ஒரு பதில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, உனக்கு வந்து ரொமான்ஸ் பத்தாது, எங்கிட்ட டியூஷனுக்கு வா, நான் உனக்கு பாடம் எடுக்கிறேன் மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இது மொத்தத்தில் வந்து ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பெண்ணை ஏமாற்றி வயிற்றுலையும் குழந்தையும் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் வந்து அவர் வந்து சைலண்டாக இருக்கிறதுங்கிறது வந்து மகா ஏக்கத்தனம். அது எந்த விதத்துலையும் வந்து மன்னிக்கவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, joy crizildaa வந்து மாதம்பட்டி ரங்கராஜை மீண்டும் ரெண்டாவது தடவையாக திருமணம் செய்தது, முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது விவாகரத்து ஆகாத போது திருமணம் செய்தது சட்டப்படி வந்து செல்லாது. ஆனால் நியாயம் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நியாய தர்மப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா joy crizildaa வந்து மாதம்பட்டியோட வாழ்ந்திருக்காங்க. ஸோ அதுக்கான போராட்டம், ஒரு பெண் என்னதான் நீங்கள் இருந்தாலும் இப்போ என்னன்னா வந்த அந்த இந்த இஷ்யூ வெளியில் வந்தோடனே சோஷியல் மீடியாவில் என்ன பேச ஆரம்பித்தாங்கன்னா, இந்தம்மா ஏன் வந்து ஏற்கனவே திருமணமானவரோட சேர்ந்து வாழ்ந்துச்சு, எதுக்கு கல்யாணம் பண்ணிச்சு, இது தப்பு பண்ணிருச்சு, இது அனுமதிக்காமல் வந்து மாதம்பட்டி போயிருப்பாரா, இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்கு மேலே அந்த போராட்டத்தை அவங்க பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த போராட்டங்களில் சில நியாயங்களை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. சோஷியல் மீடியாலே பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த நாள் ஒன்று நடந்திருக்கு. அந்த பிறந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி வந்து அந்த அளவுக்கு சியர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா joy crizildaக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறது, அதாவது புக்கே கொடுக்கறது, பூ கொடுக்கறது, இதெல்லாமே வந்து பண்ணிட்டு இன்னைக்கு வந்து டோட்டலாகவே இல்லைங்கிறாரு. அப்படின்னும் போது இப்போ சிம்பத்தி வந்து எப்படின்னா joy crizildaa மேலே திரும்ப ஆரம்பிச்சிச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து joy crizildaa மேலே பரிதாபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே இதுக்கு பதில் சொல்லாமல் என்னுடைய நிறுவனத்தின் பேரை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 15 நாள்லேயே 12.5 கோடி ரூபா எங்களுக்கு எங்கள் நிறுவனத்துக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனு தாக்கலுக்கான விசாரணை வந்து வந்திருக்கு கோர்ட்டுக்கு. ஸோ அங்கே joy crizildaa வந்து வந்திருக்காங்க, மாதம்பட்டி சார்பாக வக்கீல்லாம் வந்திருக்காங்க. அவங்க இந்த joy crizildaa இதுக்கு பதில் ஒன்று கொடுத்துருக்காங்க வக்கீல் மூலமாக. அது என்ன அப்படின்னா, ஸோ நான் வந்து இந்த மாதம்பட்டிங்கிற பேரை சொன்னாதான் தெரியும். அதாவது அவருடைய நிறுவனத்தின் பேர் வந்து அவருடைய பேரோட சேர்ந்த ஒரு நிறுவனமாக இருக்குது, அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க இன்றைக்கி சோஷியல் மீடியாவில். ஸோ அதை நம்மளும் அதை சொல்ல வேண்டாம். ஸோ அப்படி இருக்கும்போது மாதம்பட்டி அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். இப்போ வெறும் ரங்கராஜ் அப்படின்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது. இப்போ குக்வித் கோமாளி ரங்கராஜ்னு சொன்னால் கூட யார் அப்படின்னு கேட்பாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னா தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜுங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் அவங்க பேச முடியாது. ஸோ அதனால தான் நான் பயன்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் 12.5 கோடி ரூபா 15 நாளில் வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கான கணக்குகளை கொடுங்க அப்படிங்கிறது வந்து joy crizildaவோட வக்கீல் வந்து கோர்ட்டில் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இது எப்படின்னா, ஒரு சமையல் பண்ணுறவர், அவர் மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சமையல் கலைஞர்.
குக் வித் கோமாளி, அந்த விஜய் டிவி ப்ரோக்ராம், இது எல்லாமே அப்புறம்தான். முதல்ல வந்து பேசிக்காக அடிப்படையாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஒரு சமையல் கலைஞர். ஸோ மாதம்பட்டின்றது அவங்களோட ஊரோட பேர் தான். ஸோ அந்த ஊரோட பேரை வேற பயன்படுத்த முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அந்த பேரோட கனெக்ட் பண்ணி இவர் வந்து எப்படி சொல்ல, சோஷியல் மீடியா நிறையா ரீல்ஸ் போடுறது, அவர் வந்து இந்த எப்படி சொல்ல பிரியாணியை கிண்டுறது, அப்புறம் ஹெலிகாப்டர்லேருந்து நடந்து வர்றது, நிறைய விஷயங்கள் செலிபிரிட்டிஸோட போய் வந்து சோறு பரிமாறுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து ரீல்ஸுங்கிற பேரில் வந்து நிறையா வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு தான் அவரே வந்து வைரல் ஆயிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு சமையல் கலைஞராக இருக்கும்போது கிட்டத்தட்ட 15 நாளைக்கு 12.5 கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்குன்னா, அப்போ கிட்டத்தட்ட 30 நாளைக்கு இது ஒரு நிறுவனத்தில் இந்த இழப்பீடுன்னா, அப்போ 30 நாளைக்கு வந்து அப்போ ஒரு நாளைக்கு 1 கோடின்ற கணக்கில் 30 கோடி வந்து இவங்களுக்கு வருமானம் வருதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த வழக்கை வந்து வேறு விதமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஜாய் கிருஷ்ணாவே ஒரு மனு போடலாம். என்ன மனு போடலாம்னா, ஏன்னா உரிமை இருக்குது அவங்களுக்கு, சம்மந்தப்பட்டவங்க அவங்க. என்னென்னா அப்போ நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ், அதாவது வந்து வருமானத்துறை துறைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அப்போ வந்து உண்மையாலுமே வந்து 12 கோடி 15 கோடி வருமானம் வருதா 15 நாளைக்கு, மாதம் 30 கோடி ஒரு நிறுவனத்தில் வருதா அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்கு சொல்லி கேட்கலாம். ஸோ அப்படி விசாரித்தா பல விஷயங்கள், பல சிக்கல்களுக்குள்ள மாதம்பட்டியே மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அவங்க, அதாவது நான் முதல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயம் என்னென்னா, ரெண்டு பக்கமும் நீங்கள் பார்க்கணும். மாதம்பட்டியும் பண்ணது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அதே நேரத்தில் ஜாய் கிருஷ்ணாவும் ஒரு திருமணம் வந்து ரத்தாகாத போது இன்னொரு அந்த ஆண்மகனை திருமணம் செஞ்சது, அது வந்து மிகப்பெரிய தவறு தான். ஸோ இது எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய கணவருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னுடைய குழந்தைக்கு வந்து நீதி சொல்லுங்கன்னு கேட்குறாரு. எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ 7 மாதம் ஆயிடுச்சு, அந்த குழந்தை வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் 2-3 மாசத்துல வந்து பிறக்க போகுது. இந்த சமுதாயத்தில் அந்த குழந்தை என்ன செஞ்சிச்சு? அதாவது இப்போ அந்த குழந்தை வந்து இந்த போராட்டங்கள், இந்த சட்ட போராட்டங்கள் வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஜெயிக்கும். இந்த சட்ட போராட்டங்கள் வந்து குழந்தை வந்ததுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட்டு, அப்புறம் மாதம்பட்டியோட டிஎன்ஏ டெஸ்ட்டு, குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட்டு, இன்னும் பல மருத்துவ பரிசோதனைகள்லாம் இன்னைக்கு இருக்குது. எல்லாம் எடுத்து இந்த குழந்தைக்கு மாதம்பட்டி தான் தகப்பன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு 10 வருஷம் ஆகுது, இல்லை ஒரு 8 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே இந்த குழந்தை வந்து வளர்ந்து ஸ்கூலுக்கு போகிற ஸ்டேஜ் வரும். இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது இந்த குழந்தை வந்து தகப்பன் யார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு போனால் இது சமுதாயத்தில் வந்து தவறான வந்து ஒரு பார்வை. அந்த குழந்தை என்ன தப்பு செஞ்சிச்சு? தப்பு செஞ்சவங்க இவங்க 2 பேர். ஸோ குழந்தை எந்த தப்புமே செய்யாத ஒரு குழந்தை வந்து பாதிக்கப்படுது. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை அந்த குழந்தைக்கு வந்து இது நிச்சயமாக வந்து இவங்க 2 பேரோட குழந்தை தான்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்பா யாருடா, ஏய் அப்பா தெரியாமல் பிறந்தவனாடா அப்படிலாம் வந்து கேலிகள் கிண்டல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த குழந்தை பாதிக்கப்படும், அதுவும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட உயிருங்க, உங்களோட உயிர் அந்த பெண் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கா. அந்த பெண் வந்து நான் போராட்டத்தில் போராடுறேன், என்னுடைய குழந்தைக்கு இனிஷியல் கொடுங்கன்னு கேட்குறாங்க அந்த அம்மா. ஸோ அந்த குழந்தைக்கு இனிஷியலாவது நீங்கள் கொடுத்துட்டு போயிடலாம்ல. எதுவுமே நீங்கள் செய்யாமல் வந்து நீங்கள் மௌனம் காக்கிறது மிகப்பெரிய தவறாக இன்னைக்கு பார்க்குறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி அந்த ஷோலேருந்தே மாதம்பட்டியை அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு 2-3 எபிசோடு வந்து எடுத்திருக்காங்க. எடுத்ததை போட போகிறாங்க, அந்த ஷோவே நிறுத்த போகிறாங்க. ஏன்னா வந்து இப்போ பெரிய களங்கமாயிருச்சு. இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லாமே வந்து நிறைய விமர்சனங்கள் மாதம்பட்டி மேலே வரும்போது மௌனமாக இருக்கார். ஒரு பக்கம் குக் வித் கோமாளி ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாட்டிலும் வந்து போய் ஷோ பண்ணிட்டு இருக்காரு, நடுவராக இருக்காரு. அவர் வந்து நடுவராக இருக்காருன்னும் போது நீங்கள் உங்கள் மேலேயே ஒரு அலிகேஷன், அதாவது குற்றச்சாட்டு இங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு இடத்துல நடுவர், அது வந்து சின்ன ஷோவா பெரிய ஷோவா அதெல்லாம் அப்புறம் நடுவராக இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு அந்த தகுதியை நீங்கள் முதல்ல இழந்துடுறீங்க. ஸோ இந்த மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இது விமர்சனம் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஆரம்பத்தில் வந்து இது நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா joy crizildaa வந்து தப்பு அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் மாதம்பட்டி வந்து பண்ண தப்பை வந்து யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து joy crizildaa தான் வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னது அப்படியே ரிவர்ஸ் ஆகி இப்போ வந்து சிம்பத்தி எல்லாம் வந்து joy crizildaa மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போயாவது வந்து மாதம்பட்டி சுதாரிச்சு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது வந்து நான் கேட்குறதெல்லாம் ஒரே விஷயம்தான். அந்த அம்மா பண்ணதே தப்பு, எல்லாமே தப்பு, வாழ்ந்த தப்பு, எல்லாமே தப்பு. ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு குழந்தை உண்டாயிருச்சுல்ல, அப்போ அந்த குழந்தைக்கு இனிஷியல் நான் தான் தகப்பங்கிற அந்த அந்த உரிமையை வந்து அந்த அந்த குழந்தைக்கு கொடுக்கணும்ல, அதை வந்து கொடுக்க மறுத்தார் அப்படின்னா இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறும் நிச்சயமாக. வந்து இப்போ joy crizildaa மாதம்பட்டிக்கு தொடர்பு இருந்துச்சு, ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு வாழ்ந்தாங்க, ரெண்டு பேரும் பல வருடங்கள் வாழ்ந்தாங்க, கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க அப்படின்னும் போது அங்கே வந்து குழந்தை மாதிரியான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை, அவங்க வாழ்ந்தது மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த கேஸ் வந்து நீர்த்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு குழந்தை வயிற்றுல வளருதுன்னும் போது இந்த கேஸ் வந்து நீர்த்து போகாது, இன்னும் வந்து வலுவாக ஆரம்பிச்சிடும் இந்த கேஸு. ஸோ இது வந்து பெரிய லெவலில் வந்து பெண்கள் வந்து போராட்டத்தில் குதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி வந்து பல பெண்கள் வந்து என்னையும் இப்படி தான் ஏமாத்திட்டாருங்கிற மாதிரியான ஒரு புகைச்சல் வேற வந்து சோசியல் மீடியாவில் ஆல்ரெடி பரவாருச்சு. joy crizildaவே அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, பல பெண்களோடு தொடர்பில் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த புகைச்சல் வேற வந்து ஒரு பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேற யாராவது ஒன்று ரெண்டு பேர் உள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது என்னையும் ஏமாத்திட்டார், என்னையும் இந்த மாதிரி துரோகம் செஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டோட வந்துட்டாங்கன்னா இது வந்து எப்படி சொல்றது, ஒரு உமனைசர், வெளிப்படையாக சொன்னால் பல பெண்களை வந்து ஏமாற்றி மோசடி செய்தவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு வந்து அவர் மேலே பதியப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னதான் நீங்கள் செல்வாக்காக இருந்தாலும் அந்த செல்வாக்கு பணத்தை வச்சு சில விஷயங்களை பண்ண முடியுங்கிறத தவிர்த்து பல நேரங்களில் வந்து கால சூழ்நிலை உங்களுக்கு சரியாக அமையலைன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. நான் இதுக்கு இன்னொரு உதாரணம் இந்த இடத்துல சொல்ல வர விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, சரவணபவன், அந்த சரவணபவன் ஹோட்டல்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த ராஜகோபால் அண்ணாச்சி அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியோட பக்தரா ஆரம்பத்தில் அவர் வந்து பிரபலமாகும் போது, அதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒருத்தர் அப்படின்னார். உண்மையிலுமே அவர் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் தான். ஒரு மளிகை கடை வச்சு சின்ன ஒரு ஹோட்டல் வச்சு அதை நடத்த முடியாமல் போய் அடுத்தடுத்து அடுத்து ஒவ்வொரு படியாக வந்து ஒரு பேரை எடுத்து ஒரு புகழ் உச்சின்னு ஒன்று வரும்போது, சரி ஒரு ஆள் புதுசாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலே எல்லாருடைய வெளிச்சமும் படும். அப்போ வந்து சரவணபவன் அண்ணாச்சி வந்து பிரபல பத்திரிகைகள் எல்லாம் வந்து பேட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. உழைப்பால் முன்னுக்கு வந்தவர் அப்படின்னா அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். அது போட்டிருக்கும் போது எல்லாருமே வந்து சரவணபவன் அண்ணாச்சியை பார்த்தாங்க. எல்லா சரவணபவன் ஹோட்டல்லையும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியாரோட ஃபோட்டோ வந்து பெருசாக இருக்கும். ஒரு முருக பக்தர் அவர். அதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக வந்து போர்ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவருடைய மேலாளர், அவருடைய மகள் ஜீவஜோதி, யாரோ ஒரு ஜோசியக்காரன் சொன்னாங்கிறதுக்காண்டி பெண்ணாசையில் வந்து அந்த பெண்ணை அடையணுங்கிறதுக்காண்டி அந்த பெண் ஆல்ரெடி திருமணம் செஞ்சிருந்தவங்க, அவருடைய கணவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலையில் கொலை செஞ்சு தள்ளி விட்டுட்டாரு. அந்த கேஸ், அந்த ஜீவஜோதிங்கிற இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து கோடிகளில் பணம் தரேன், என்ன வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான பல பேரங்கள் வந்து நடந்தது. அரசியலில் இருந்தவங்கெல்லாம் அன்னைக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து சரவணபவன் அண்ணாச்சி இந்த கேஸ்லேருந்து வெளியில் வரணும், கோடிகளை கொடுத்து எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னா, ஒரு பெண் அவ வந்து நீதிக்கு போராட ஆரம்பிச்சிட்டான்னா நீங்கள் கோடிகள் இல்லை எவ்வளோ கோடி கொட்டி கொடுத்தாலும் எனக்கு நீதி தான் வேணும்னு போராட ஆரம்பிச்சிட்டான்னா அங்கே நீங்கள் ஜெயிக்க முடியாது. அப்படி ஒரு சிக்கலில் தான் ஜீவஜோதி அழுத்தமாக இருந்துட்டாங்க அவங்களுடைய கேஸில். சரவணபவன் அண்ணாச்சி என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸை இழுக்கிறாங்க. ஒரு பணம் காசு வச்சு இந்த கேஸை வந்து அப்படியே இழுத்துக்கிட்டே போவாங்க. இழுத்துக்கிட்டே போனார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷம் இழுத்தாருன்னு நினைக்கிறேன். இழுத்து கடைசியில் அவருடைய நிலைமையை பாருங்க. அதாவது வந்து நீங்கள் தண்டனை கைதி அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. எங்கள் உச்ச நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தினாங்க. அந்த நேரத்தில் ஒரு உடல்நிலையும் சரியில்லாமல் போச்சு. இன்னைக்கு உறுதிப்படுத்துகிறாங்க. அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அடுத்த நாள் செத்து போயிறாரு. சாகும்போது வந்து குற்றவாளியாக சாகிறார். ஒரு பெரிய புகழோடு இருந்தவர் சாகும்போது குற்றவாளியாக சாகிறார். அந்த மாதிரி வந்து பெண்ணாசையில் கெட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் வந்து நிறைய வந்து தவறான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு வந்து ஒரு சமையல் கலைஞர் இவ்வளோ தூரம் வந்து உயரத்துக்கு வந்திருக்காரு, இவர் ஒரு தனி ஹெலிகாப்டர் போகிற அளவுக்கு தன்னை வந்து உயர்த்தி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையாது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மாதம்பட்டி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாருன்னா அவருக்கு நல்லது. வைக்கலைன்னா நிச்சயம் அந்த போராட்டம் வலுக்கும்.
ஆக மொத்தம் வந்து இந்த பெண் தரப்புலேருந்து சொல்லும்போது, ஒரு திருமணமான ஆணை நீங்கள் இரண்டாவதாக திருமணம் செய்ய நினைத்தது சட்டப்பூர்வமாக இல்லாத பொழுது செய்தது உங்களுடைய தவறு. ஒரு ஆசை வார்த்தை கூறி ஒரு மனைவியாகவே அவரோடு வாழ்ந்து அதற்கான ஆதாரங்கள்னு பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது, அவங்க வாழ்ந்ததுக்கான இடங்கள் இருக்குது, அவங்க ஃபோட்டோ எல்லாமே A to Z ஒரு உணர்வு பூர்வமாக அவர்களை ஆசையை தூண்டி அவர்களை காதல் வலையில் விழ வைத்து ஏமாற்றியதாக இவர் மீதும் புகார் இருக்குது. ஸோ இவங்க வெளியிடக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது இப்போ பெண்கள் புகாரில் அப்படின்னு ஒருத்தர் சிக்கிறார் அப்படின்னா எவ்வளோ பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தாலும் அவரால் வருமானம் வரும் பட்சத்தில் புகழுக்கு களங்கம் விளைவிக்குன்னு வெளியே தள்ளிடுவாங்க. அதே டிவிலேருந்து பல நபர்கள் பெண்களுக்கு எதிராக பிரச்சனை வந்தபோது ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படி மாதம்பட்டியும் இந்த ஷோல இருந்து ஒதுக்கி வைக்கப்படுவாரா, அந்த வாய்ப்புகளை இழக்கிறாரா, இதன் காரணமாக புகழிலிருந்து சரிய தொடங்குவாரா, வருமானத்திலிருந்து ஒரு வீழ்ச்சி தொடங்குமா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். இல்லை இதே சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை வைத்து அவர் தப்பிக்கிறாரா அப்படிங்கிறதையும் காலம்தான் பதில் சொல்லும். எது எப்படினாலும் மக்கள் ஒரு பதிலை வச்சிருப்பாங்க. இவர் இப்படித்தான் ஒரு முத்திரையை குத்த போறாங்க. அந்த முத்திரைக்கான காலம் வந்துருச்சுன்னு தான் நினைக்கணும். பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.